கனேடிய மக்கள் தொடர்பில் அதிர்ச்சி தகவல், 40 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆபத்து. கனடாவில் மார்பக புற்றுநோய் தொடர்பில் விசேட அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கனடாவின் அனைத்து மாகாணங்களும் பிராந்தியங்களும் மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனைகளை 40 வயதிலிருந்து மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கனேடிய புற்றுநோய் அமைப்பு இந்த அறிவித்தலை வழங்கியுள்ளது. சில மாகாணங்களில் 40 வயதுக்கு மேற்பட்டவர்களிடமிருந்து மமாகிராம்ஸ் பரிசோதனை நடத்தப்படுகின்றன. தற்பொழுது அநேகமான பகுதியில் 50 வயதுக்கு மேற்பட்டவர்களிடம் மார்பக புற்றுநோய் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. நாடு முழுவதிலும் உள்ள பெண்கள் மார்பக புற்றுநோய் பரிசோதனை செய்து கொள்ள சந்தர்ப்பம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்தில் அடையாளம் காண்பதன் மூலம் எளிமையான வழிகளில் சிகிச்சை அளிக்க முடியும் என்றும் புற்றுநோய் அமைப்பு தெரிவித்துள்ளது.